எனக்கு சவுண்ட் கொஞ்சம் அஹ், இப்போ ஒரு சோத்தோடு இருக்குது, ஸோ மன்னிச்சிடுங்க கிளியராக இல்லைன்னா. ப்ளஸ் I think நான் கொஞ்சம் இமோஷனல் ஆகிடும்னு நினைக்கிறேன். அஹ், இந்த படம் நான் முதல் வாட்டி கேட்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில், ஆறு வருஷமாக ஆயிடுச்சு. அந்த நரேஷனே ஒரு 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 இன்சிடென்ட் மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஞாபகம். என்ன மத்தியானம் ஒரு த்ரீ ஓ கிளாக் ஏதோ அஹ், நம்ம லீலா ஹோட்டலில் I think narration நான் நான் செட் பண்ணேன். எனக்கு அன்றைக்கி நைட் ஒரு டின்னர் கூட இருந்தது. ஓகே, த்ரீ ஓ கிளாக் நரேஷன் ஆரம்பித்தேன். ஓகே, மேபி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நான் டைமுக்கு டின்னருக்கு போயிடுவேன். இது ஆறு மணி ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு, ஏழரை ஆயிடுச்சு. அப்புறம் நான் சொன்னேன், செல்வா எனக்கு ஒரு டின்னர் இருக்குது. ஆ பரவாயில்ல டிக்கு, ஒரு டென் மினிட்ஸில் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சிடுறேன்னு சொன்னார். யோ, ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கே நாலு அஞ்சு மணி நேரம், எனக்கு புரியவே இல்லை. ஆனால் நான் ஐ அவ்வளோ இன்வெஸ்டராக இருந்தேன், எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சரி செகண்ட் ஹாஃபுக்கு நான் பிளான் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரமாக நான் பிளான் பண்ணி நான் வரேன். நீ உங்களுக்கு வேறு அவர் ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வருவார், மியூசிக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதுவே ஒரு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. Selva is one of the I think வரப்போகிற நம்ம நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஒரு is going to be a big voice, a big gift that we've got. ஏன்னா அவர் சினிமா அவர் படிக்கல, அவர் பிட்ஸ் பிலானி போய் என்ஜினியரிங் எல்லாம் படித்த அந்த மாதிரி. அவர் கூட படித்தவங்க எல்லாம் I think Zepto, Zomato இதெல்லாம் I think founders அந்த மாதிரி எல்லாம் இவர் classmates. So he could have been அந்த மாதிரி ஒரு ஆண்டர்ப்ரனர். ஸோ அவ்வளோ ஆர்ட்டை கலையை ரசிக்கிறவர், அவ்வளோ சினிமானா அவருக்கு லைஃப் லவ் எல்லாம் படிப்பார். I think எந்த லாங்குவேஜோ தெரியும் அதெல்லாம் அந்த லிட்ரேச்சர் எல்லாமே படிப்பார். எனக்கு அது அப்படி நான் நம் நம்ம அம்மா அப்பாலாம் எப்போ சொல்லுவேன், நான் நாமெல்லாம் தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் நம்ம பேசுகிறது இல்லை, நீங்கள் எல்லாம் இங்கிலீஷ் மீடியமில் படித்தவங்க. இந்த இந்த ஜென்ரேஷனில் பசங்களுக்கு யாரும் நம்ம ரீஜனல் லாங்குவேஜ் ஒன்றும் அவ்வளோ தெரியாது, நீங்கள் ஒன்றும் படிக்க மாட்டீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ படிச்சிருப்பார். I think செல்வாவும் கனிசாரும் பே பேசுகிறது எனக்கு கேட்டுருக்க ரொம்ப, நான் ஒரு லைக் ஒரு ஃப்ளை ஆன் the வால் மாதிரி நான் கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோ எனக்கு எனக்கு படிக்க முடியும், அவ்வளோ எனக்கு கற்றுக்க முடியும். கனிசார் நமக்கு எப்போவுமே I think நிறைய வரலாறு இதெல்லாம் சொல்லுவார், சினிமா கதைகள், பாலிட்டிக்ஸ், இதெல்லாமே எ- எ- என் மனசில் I think எப்போவுமே நான் கேட்குற எல்லா கதையும் ஒரு சினிமா மாதிரி தான் ஓடிட்டு இருக்கும். அப்படி விஷுவலாக சொல்லுவாங்க அது. ஸோ அதனால் செல்வா ஆக்சுவலி இந்த படம் டிலே ஆகிறதுக்கு I think இவ்வளோ இவ்வளோ என்ன பிரச்சனைனா, செல்வா எந்த டிரெக்ஷன் வேணால் எழுதலாம். இப்போ நம்ம ஒரு நரேஷன் கேட்டு மச்சான் நல்லா இருக்கு, ஆனால் இந்த ஒரு ஏரியா நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் ட்வீக் பண்ணலாமா? ஆ பண்ணலாமே.
ஆனால் அந்த ஏரியா வச்சு அவர் எழுதி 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 வேற எங்கேயோ போயிடுவார். அப்போ திரும்ப படம் திரும்ப மாறிடும். மச்சான் இல்லை அது ஓகே, சரி இப்போ எப்படி நம்ம முதல்ல நம்ம பிடிச்சோமே அந்த வருஷத்துக்கு எப்படி திருப்பி கூட்டிட்டு வர படத்தை, மச்சான் இது சேஞ்ச் பண்ணி திருப்பி அங்கேயே வந்துடலாம் அப்படியா, ஓகே மச்சான். ஆனால் அதில் கூட இன்னொரு டேர்ன் இருக்கும், வேற எங்கேயாவது போயிடும். இதுதான் நாங்கள் நாலஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் இவ்வளோ ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் ஒரு படத்துக்காக நான் லைஃப்பில் நான் இந்த- இந்த படத்துக்கு நான் கேட்டிருக்கிற ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் நான் ஒரு இன்னொரு எட்டு பத்து படங்கள் நான் கமிட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா ஒரு காந்தா மீட்டிங்னா லெஸ் தென் ஃபைவ் ஹவர்ஸ் இருக்காது, இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு மீட்டிங் பண்ணியிருப்போம். நீங்களே கணக்கு போடுங்க. நான் ஒரு fifty sixty seventy eighty hours கேட்டிருக்கோம். அது ஒரு பாயிண்ட்லலாம் மச்சான் நம்ம இந்த படம் பண்ணுவோமா, ராணாக்கு நான் சண்டை, நான் எல்லாருக்கும் சண்டை போட்டிருக்கேன், டேய் படம் பண்ணுவோம்டா, இது என்ன எவ்வளோ எவ்வளோ தான் பேசிட்டு இருக்க போகிறோம். ஆனால் இது என்னன்னா இது ஒரு டிப்பிக்கலான ஒரு கதை இல்லை, டிப்பிக்கலான ஒரு சினிமா இல்லை. இதுக்கு இது இது- இது தனியாக அது அதுக்கே ஒரு டெஸ்டினி இருக்குது, அது அதுதான் முடிவு செய்யும். நம்ம ஐயா இந்த படத்தில் சொல்கிற டயலாக் மாதிரி தான். இந்த படத்துக்கு யாரெல்லாம் வேணும்னு படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ தான் ஷூட் ஆரம்பிக்கும் இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ வெளியே வரும்னு இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படத்தில் ஃபைனல் ஸ்டேஜில் லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னென்ன டேலண்ட் உள்ளே வரும் இந்த படம் தான் முடிவு பண்ணும். ஸோ செல்வா thank. எனக்கு கூட கணேஷ் சார் சொன்ன மாதிரி இது டிலே ஆகி போயிட்டு இருக்கும்போது எனக்கே பயம். எனக்கு ஏன்னா ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆசை இந்த படத்தில் நடிக்கணும்னு. அப்போ கொஞ்சம் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் எனக்கே பயமாக இருந்தது. டேய் மச்சான் வேர் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நீங்கள் என்னை மாற்றுவீங்களா, வேற யாராவது போடுவீங்களா இந்த படத்தில்? நான் வெயிட் பண்ணுறேன், பரவாயில்ல நீங்கள் எழுதுங்க. இப்படி இருப்போம். எல்லாருக்கும் ஒரே பயம்தான். அஹ் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நம்ம ஆசையாக கேட்டு பிடிச்சி இவ்வளோ இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணி இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்ச் வந்து நம்மக்கிட்ட இந்த படம் போயிடுமா அந்த மாதிரி பயம்லாம் இருந்தது. அஹ் அடிக்கடி நம்ம இந்த இது இது டிலே ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு வேறு பயம். செல்வா ஒரு நாலஞ்சு வருஷமாக வெயிட் பண்ணிருக்காரு, இவ்வளோ யங் ஒரு டேலண்ட், நாமளாக அவரோட ஃப்யூச்சர் கெடுத்துக்கூடாதுன்னு. ஸோ அது சொல்லி நானும் ராணெல்லாம் சண்டை போட்டுக்குவோம். But I think the main the goal இது இந்த படத்து மேலே எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஆசை, அவ்வளோ நம்பிக்கை, இது அவ்வளோ ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு சினிமா என் கரியரில் எங்கே இந்த படத்தில் வந்திருக்கிற நிறைய பேரோட கரியரில் இது ஒரு ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மாதிரி ஒரு cinema, once in life time மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது எப்படி அந்த படத்துக்கு நம்ம எப்படி ஜஸ்டிஸ், எப்படி அந்த படம் டிசர்வ் பண்ணுற விதத்தில் எப்படி இந்த படம் அஹ், எடுக்கிறது, இந்த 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 கதை சொல்கிறது. எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும். அஹ், நான் என் ஸ்கூலில் எனக்கு தேர்ட் லாங்குவேஜ் தமிழ். நான் எனக்கு நான் படிக்க எழுதுறதுலாம் படித்தது தமிழ் தான்.
எனக்கு இப்போ கூட I think நான் பேசும்போது கேரளாவில் மலையாளத்தில் இருக்க டேரக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் பேசும்போது நீங்கள் தமிழ் தான் இன்னும் கொஞ்சம் கிளியராக பேசுகிறீங்க, மலையாளம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ரோல் பண்ணுவீங்க நீங்கள் பேசும்போது. ஸோ அவ்வளோ பிடிச்ச எனக்கு லாங்குவேஜ். இந்த நம்ம சினிமா ஹிஸ்ட்ரி மொத்தமாக இங்கே கோடம்பாக்கத்தில் இருந்தது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் எல்லா இண்டஸ்ட்ரியும் வெளியே போயிருக்கு. ஸோ the studio culture, அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் இந்த படத்தில் கொண்டாடி இருக்கும். அப்படி இருக்கும். அந்த அந்த ஒரு ஸ்டுடியோவை பற்றி நீங்கள் என்னெல்லாம் கதைகள் கேட்டு கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் இந்த படத்தில் I think அழகாக நம்ம காட்டியிருக்கோம். அதனால் இந்த படம் நம்ம நாலு அஞ்சு லாங்குவேஜில் ஒன்றும் டப் பண்ணல, தமிழ் தெலுங்கு மட்டும்தான். ஏன்னா அந்த கல்ச்சர் I think இந்த ரெண்டு லாங்குவேஜ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். கனி சார், கனி சார் நம்ம எல்லாருமே ஐயா தான் கூப்பிடுவோம். நான் ஆக்சுவலி முதல் வாட்டி கதை கேட்கும்போது நீங்கள் ஐயா யாரை காசு பண்ணுறீங்க, யாரை காசு பண்ணாலும் எனக்கு ஃப்ரம் my insights உள்ளே இருந்து நான் ஐயா நான் அவரை கூப்பிட எனக்கு தோணணும், அப்படி ஒரு ஆள் நீங்கள் காசு பண்ணுங்க. கரெக்டாக என் ஆசைப்படி தான் வந்தது. எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் ஐயா தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஆத்லெட்டிக்காக ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச் மாதிரி தான் இருப்பார். அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் எப்போவுமே, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்டாக டயட் பார்ப்பார், தூங்குவார் எல்லாமே. ஆனால் காஸ்டியூம் போட்டு வந்தால் இந்த காலையில் செட்டுக்கு வந்த கனிசாரும் அந்த காஸ்டியூம் வந்த கனிசார் ரெண்டு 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 பேர். பட் எனக்கு மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கனி சார் உங்கள் கூட. எவ்ரிடே நான் அப்படியே கேட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு இந்த கதைகள் கேட்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு செல்வா, அதனால தான் இவ்வளோ நரேஷன். பட் கனி சார் கிட்ட நமக்கு அவ்வளோ கதைகள் கேட்க முடியும், அவ்வளோ அழகாக சொல்லுவார்.